பெரியார் கடையில் இருக்கக்கூடாதுங்க, எல்லாருக்கும் கிடைக்கணும்ன்றார், வீட்டுக்கு சரக்கு வரணும்ன்றார்.
ஊட்டச்சத்துக்கள் நிறைந்த பிசுபிசுப்பில்லாத Sunland refine sunflower oil. Lakshmi ceramics எக்கச்சக்க கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரெடி ஸ்டாக்.
ஹாலிடேஸ்னாலே GT Holidays தான். GT Holidays, South India's number 1 travel brand.
பெரியாருக்கு பிறகுதான் பகுத்தறிவு வந்துச்சு, பெரியாருக்கு அறிவு தான் பிறகுதான் படிப்பு வந்துச்சு, பெரியாருக்கு பிறகுதான் பெண் விடுதலை வந்துச்சு. பெரியார் மண் இது, பெரியார் தான் எல்லாம் சொன்னாரும் போது இதுல கேள்வி வந்து இவ்வளவு பேர் போராடலையா, அயோத்திதாசர் பண்டிதர் போராடலையா, இவ்வளவு பெரியார் சொல்லி கொடுத்து வந்தாங்களாங்கிற கேள்வி அங்கதான் வரும்.
பெரியார் எங்கே சாதி ஒழிப்பு நீங்க
ஆனா திடீர்னு ஏன் வந்து ஒரு பெரியார் எதிர்ப்பு? சீமான் இவ்வளவு நாள் அதை பண்ணல.
பெரியார் படிக்க வச்சார், படிக்க வச்சார்.
சீமான் ஒரு கட்டத்துல வந்து பெரியாரை ஏற்றார், மேடைகள் தோறும் முழங்கினார். இப்ப ஏற்கல. எனக்கு இன்னைக்கு தான் விழிப்புணர்வு வந்ததுன்றார். அதுல நீங்க அது முரண்பட்ட பேச்சு நீங்க எப்படி பார்க்க முடியும்?
அவர் ஏன் திராவிடர்கள்னு சொல்லல?
தமிழ்தாய் வாழ்த்து பத்தி பெரியார் சொன்னது திமுகவுக்கு ஏற்பா? கடவுள் மறுப்பு, கடவுள் விமர்சனம் பத்தி பெரியார் சொன்னது திமுகவுக்கு ஏற்பா?
இவ்வளவு பாஜக இங்க பெரியார் எதிர்ப்பு வந்துட்டு கொள்கையில தீவிரமா இருக்கிற ஒரு கட்சி. இப்ப அதை வந்து சீமான் கையில எடுத்திருக்கிறாரு அப்படிங்கிறப்ப இங்க இவங்களோட வேலை என்ன அப்படின்னு தோணுது.
திமுகவுக்கு ஐடியாலஜிக்கல் லாஸ், பயங்கரமான டேமேஜ். சீமான் எழுப்பது திமுகவுடைய வேர்ல தான் வெந்நீர் ஊத்துறார். ஆமா பெரியார் பேசுனா சொல்ல முடியல, இல்ல நாங்க பெரியார் பேசுனா ஏற்கலன்னு சொல்ல முடியல. தர்ம சங்கடத்தில் தவிக்கிறது திமுக. ஈரோடு கிழக்குல பாசிட்டிவான தாக்கத்தை அவருக்கு ஏற்படுத்தும். பிஜேபி உட்கார்ந்துருக்கு, டிஎம்கே ஓட்டு போட மாட்டான், ஏடிஎம்கே இல்ல, அவனுக்கு என்ன வாய்ப்பு இருக்கு? அப்ப எல்லோரும் வந்து நாம் தமிழருக்கு வாக்களிக்க போறாங்க. ஏடிஎம்கேக்கு சீமான் கூட கூட்டணி வைக்கக்கூடிய ஒரு எண்ணம் இருக்கிறது. ஆனா வெற்றி கூட்டணிங்கிற ஒரு பிம்பம் வரணுங்கிறனால அது வந்து விஜய் தான் பெஸ்ட் சாய்ஸா இருக்கணும், ஃபர்ஸ்ட் சாய்ஸா இருக்கணும் அவங்க ட்ரை பண்றாங்க. ஒருவேளை விஜய் வராம போயிட்டா என்ன செய்யறதுங்கிறதுக்கு சீமானை வந்து ஆர்எஸ்ல போட்டு வச்சிருக்காங்க. அதனால அவர் பெருசா கண்டிக்க மாட்டாங்க. அப்ப தமிழ்நாட்டு ஆட்சிக்கு ஒரு நல்ல பேர் கிடைக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு அந்த பேர் திராவிட மாடலுங்கிற வார்த்தையா நிக்கட்டும் சொல்றீங்க. ஏன் தமிழ் நெறி ஆட்சின்னு சொல்ல மாட்டீங்க? தமிழ் வழி ஆட்சி, வள்ளுவர் வழி ஆட்சின்னு ஏன் சொல்ல மாட்டீங்க?
திராவிட மாடல் சொன்னாவே சிலருக்கு ஒரே கோபம் பொத்துக்கிட்டு வருது.
தொடர்ந்து வந்து ரெண்டு பேர் பத்தி தான் இங்க பேசு பொருளாவே இருக்கு. ஒண்ணு வந்து பெரியார், இன்னொன்று வந்து சீமான் அவர்கள். இங்க சீமான் அவர்கள் வந்து தொடர்ந்து ஏன் பெரியாரை தாக்கிட்டே இருக்கிறாரு அப்படிங்கறதான் முதல் கேள்வியா வந்து பார்க்கக்கூடிய மத்தியில நிக்குது. ஸோ அதுல இருந்தே நம்ம தொடங்கலாம்னு நினைக்கிறேன் இந்த நேர்காணல்ல.
அவர் வந்து உட்கார்ந்த இடத்துல பெரியாரை திட்ட ஆரம்பிக்கல. பெரியாரை பற்றி கேள்வி எழுப்பப்படுது, அவர் பதில் சொல்ல ஆரம்பிக்கிறார். பதில் சொல்ல ஆரம்பிக்கும் போது வாதங்கள் வந்து கிளம்புது, பிரதிவாதங்கள் கிளம்புது. அப்போ அதுக்கு விளக்கம் கொடுக்குறக்கா பொது மேடையில் வரைக்கும் பேசுகிறார். நீங்கள் பார்த்துருப்பீங்க, அது கோயம்புத்தூராக இருக்கட்டும், சென்னையாக இருக்கட்டும், ஈரோடாக இருக்கட்டும், செய்தியாளர் சந்திப்பில் செய்தியாளர்கள் வந்து அவரை கிட்டத்தட்ட ப்ரெஸ் மீட் மாதிரி இல்லாமல் 1-to-1 interview மாதிரி அவ்வளோ கேள்விகள் கேட்குறாங்க. ஒரு குறிப்பிட்ட 2-3 பத்திரிகையாளர் மட்டுமே இருந்துட்டு மாறி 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 கேட்குறாங்க. நீங்கள் பெரியாரை போற்றுறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்குறாங்க. பெரியாரை எப்படி என்னால் போற்ற முடியும்னு கேட்குறாரு. அதுக்கு வந்து எனக்கு பெரியார் பிடிக்காதுங்க, நான் ஒத்துக்கிட மாட்டேங்கன்னு சொல்ல, அதுக்கு காரணங்களை முன்வைக்கிறார். அவர் தமிழை இழிவுபடுத்திருக்கிறார், பெண்களை இழிவுபடுத்திருக்கார், சுதந்திரம் வேண்டாம்னு சொல்லியிருக்கிறாரு, இந்த மாதிரி ஒன்று தமிழ் தாய் வாழ்த்து வேண்டாம்னு சொல்லியிருக்காரு, ஒன்று கடவுள் வேண்டாம்னு சொல்லியிருக்காருன்னு எங்களுக்கு உடன்பாடு இருக்கக்கூடிய எல்லா விஷயத்தையும் மறுத்திருக்கிறார் அவர். அப்போ நாங்கள் எப்படி பாராட்டு, எங்களுடைய தலைவர் எவர் சொல்லி இன்னமும் அவர் சொல்ல, இவ்வளோக்கு பிறகும் இவ்வளோ முத்தின பிறகும் சொல்றாரு, பெரியார் வந்து தமிழ்நாட்டை வழிகாட்டிய பல தலைவர்கள் அவரும் ஒருவர்னா எங்களுக்கு முரண்பாடு இல்லை, பெரியாரால தான் நாங்கள் வாழ்ந்திருக்கிறோம், பெரியார் மண் இதுன்னு சொல்லி அடையாளப்படுத்தினா அதில் எங்களுக்கு உடன்பாடு இல்லை, இவ்வளோ தெளிவாக சொல்றார். நீங்கள் அதில் எப்படி தப்பு சொல்ல முடியும்? நம்ம வந்து ராமானுஜர் இருந்தார், பாரதியார் இருந்தார், பாரதியார் இருந்தார், உவேசா இருந்தார், எல்லாரும் பண்ணாங்க அப்படின்னா பாரதியார் தான் எல்லோருக்கும் தமிழே கொடுத்தார், பாரதியாருக்கு முன்னும் பின்னும் தமிழே இல்லைன்னா யாரும் ஏற்க மாட்டார். பாரதியார் தமிழுக்கு வந்து மெருகூட்டியவர், ஏற்கனவே ரொம்ப அழகு, இன்னும் பியூட்டிஃபை பண்ண அப்படின்னு எல்லாரும் இருப்பாங்க. பாரதிக்கு பிறகுதான் தமிழ்நாட்டில் தமிழே இருக்கு அப்படின்னா யாரும் ஏற்க மாட்டாங்க. அப்பேற்பட்ட பாரதிக்கு அந்த நிலைமை என்ன? பெரியாருக்கு பிறகுதான் பகுத்தறிவு வந்துச்சு, பெரியாருக்கு அறிவு தான் பிறகுதான் படிப்பு வந்துச்சு, பெரியாருக்கு பிறகுதான் பெண் விடுதலை வந்துச்சு, பெரியார் மண் இது, பெரியார் தான் எல்லாம் சொன்னாரும் போது இதுல கேள்வி வந்து பெரிய புராணம் எங்கேருந்து வந்துச்சு, பெரியாழ்வார் எங்கேருந்து வந்தாங்க, ஆண்டாள் எங்க வந்தாங்க, எல்லா பெருமக்களும் எங்கேருந்து வந்தாங்க, இவ்வளவு பேர் போராடலையா, அயோத்திதாசர் பண்டிதர் போராடலையா, இவெல்லாம் பெரியார் சொல்லி கொடுத்து வந்தாங்களாங்கிற கேள்வி அங்கதான் வர்றாங்க.
இப்ப இதுல வந்து நம்ம அரசியல் கட்சிகள் சொல்ற மாதிரி இல்லாம ஒரு லேமன் பாயிண்ட் ஆஃப் வியூல வந்து சில விஷயங்கள் பார்க்க வேண்டியது இருக்கு. இப்ப நீங்க சொன்ன கருத்துக்களை ஏற்கக்கூடிய மக்களும் இங்க இருக்கிறாங்க. ஆனா திடீர்னு ஏன் வந்து ஒரு பெரியார் எதிர்ப்பு, சீமான் இவ்வளவு நாள் அதை பண்ணலையே, இப்ப எதுக்கு திடீர்னு எதிர்க்கிறாரு?
நான் ஏற்கனவே சொன்னேன், அவருக்கு வைக்கப்பட்ட கேள்வியின் பதிலாக தான் அவர் வைக்கிறார்.
கேள்வியின் பதிலாகவும் இருந்தாலுமே ஏத்துக்கிட்ட ஒருத்தர், ஏன்னா அந்த நம்ம பல அவளுடைய பல மேடை பேச்சுகள் நம்மளால பார்க்க முடியுது.
நீங்க வந்து அது எங்க ஆக்சுவலா அது பேசி இனிமே பிரயோஜனமே இல்லை.
அப்ப வந்து
ஏன்னா நம்ம வந்து ஜெயகாந்தன் தன்னுடைய நிலைப்பாடை மாத்தி பார்த்துருக்கிறோம், கண்ணதாசன் தன்னுடைய நிலைப்பாடை மாற்றி பார்த்துருக்கிறோம், சிவாஜி கணேசன் தன்னுடைய நிலைப்பாடை மாற்றி. சிவாஜி கணேசன் வந்து ஒரு திராவிட இயக்கத்தில் இருந்தவர். அவர் திருப்பதி போனாருங்கிறக்காக அவர் வந்து தனிப்பட்ட முறையில் தாக்கப்பட்டார். சிவாஜி கணேசனா திருப்பதி கணேசனான்னு போயிடுவாங்க. அப்போ வந்து அவர் இனிமேல் சரி வரப்ப காங்கிரஸுக்கு போயிட்டார். எம்ஜிஆர் வந்து திமுக இருந்தவர். அப்போ வந்து கருணாநிதி பற்றியும் எம்ஜிஆர் அண்ணா பற்றி நீங்கள் எடுத்தீங்கன்னா 1000 மீட்டர் கிடைக்கும், சூப்பர் சூப்பராக சொல்ல மாட்டேன். அன்னைக்கு கருணாநிதியை நல்லவர் சொன்னீங்க, இன்னைக்கு கருணாநிதி திட்டு கேட்டான்னு அர்த்தம். அவர் அன்னைக்கு இருந்தார். நிலைப்பாடு மாற்றி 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 வந்தால் நீங்கள் பேசணும். அப்படிப்பட்ட நிலைப்பாட்டில் திமுகவும் அதிமுகவும் தான் இருக்குது, புரியுங்களா? சீமான் ஒரு கட்டத்தில் வந்து பெரியாரை ஏற்றார், மேடைகள் தோறும் முழங்கினார். இப்ப ஏற்கல. இதுல எப்படி சொல்ல முடியும்னா கண்ணதாசன்ல இருந்து 100 உதாரணம் சொல்ல முடியும். முன்னாடி ஒரு நிலைப்பாடு, எனக்கு இன்னைக்கு தான் விழிப்புணர்வு வந்ததுன்றார். அதுல நீங்க அது முரண்பட்ட பேச்சு நீங்க எப்படி பார்க்க முடியும்? அது வளர்ச்சி. திரும்ப நாளைக்கு பெரியார் ஆதரிச்சாரு அங்க முரண்பாடு. என்னப்பா முந்தானத்து நீ ஆதரிச்ச, பிறகு நீ எதிர்த்த, இன்னைக்கு வந்து திரும்பி ஆதரிக்கிறேன்னு சொல்லும் போது தான் முரண்பாடு. உங்களுக்கு புரியுங்களா? நேற்று எனக்கு விழிப்புணர்ச்சி இல்லை, இன்னைக்கு நான் விழிப்புணர்வு அடைஞ்சிட்டேன், நான் பேசுறேன்.
மாதிரி திராவிடம் வந்து கிட்டத்தட்ட அந்த ரெண்டு இதுலதான் சொல்லுது. ஒண்ணு சமூக நீதி, நீ தமிழக உரிமை அப்படின்ற அந்த ரெண்டு இதுல சொல்லிட்டு இருக்கும்போது இங்க இருந்து பெரியாரை தூக்குனாதான் திராவிடத்தை வந்துட்டு இங்க சாய்க்க முடியுங்கிற அந்த விஷயத்துல பேசுறாரு.
நீங்க சமூக நீதிங்கிறது என்னன்னு சொல்லுங்க. நீங்க 75 வருஷத்துல சுதந்திர இந்தியால 60 வருஷம் நீங்க ஆண்டிருக்கீங்க, 2 திராவிட கட்சிகள். பட்டியலின முதலமைச்சர் ஒருத்தர் பேரை சொல்லுங்க. சொன்னீங்க. இன்னைக்கு வந்து ஒரு கவர்னர் வந்து பட்டியலினத்தவர் முதலமைச்சர் ஆக முடியலன்னு சொல்ல வேண்டியிருக்கு, அவரையும் திட்டுறீங்க. எதை திருமாவளவன் சொன்னாரோ அதை தான் கவர்னர் சொல்றார். திருமாவளவன் காப்பிரைட் வாங்கி வச்சிருக்க மாதிரி நான் தான் சொல்ல, நீ சொல்லக்கூடாது அப்படின்னு சண்டைக்கு வர்றார். தமிழ்நாட்டில் பட்டியலத்தவர் முதலமைச்சர் ஆக முடியலையேங்கிற கவலையை வெளிப்படுத்தினவர் திருமாவளவன். ஒரு பட்டியலில் முதலமைச்சர் சரி வேண்டாம், ஒரு கீ போஸ்ட்ல ஒரு பட்டியலத்தவர் காட்டு, அவர் தாங்க தூண் அப்படின்னு சொல்லி காட்டு. அப்ப என்ன முன்னேற்றம் கொண்டு வந்திருக்கீங்க கேள்வி. சமூக நீதினு என்ன? கடைக்கோடி மனிதனுக்கும் அதிகாரம் தானே சமூக நீதி சொல்றீங்க. அந்த கடைக்கோடி மனிதனுக்கு அதிகாரம் போயிருக்கான்னு கேள்வி. தென்னிந்திய நலச்சங்கம் இருக்கும்போது, நீதி கட்சி ஆட்சியில் இருக்கும்போது பட்டியல் தவற காட்டுங்கன்ற. ராஜாஜியும் காமராஜரும் பக்தவத்சலம் வந்த பிறகுதானே உங்களுக்கு பட்டியல் தவறு அமைச்சர் வைக்க வர்றாங்க. தென்னிந்திய நலச்சங்கம் நீங்க பிராமண எதிர்ப்பு தான் கொண்டு வந்தீங்க. நீங்க சமூக நீதி கூட, சமூக நீதினா பிராமண எதிர்ப்பு மட்டுமா? பிராமணர்கள் வேண்டாம் உங்க அமைச்சர்களை சேர்க்கல. நீங்க வந்து எந்த பட்டியல் தவறு அமைச்சர் வச்சீங்க சொல்லுங்க. ஒரு பட்டியல் அமைச்சர் சொல்லுங்க. நீதி கட்சியில இருந்த ஒரு பட்டியல் அமைச்சர் பேர் சொல்லுங்க. இந்த கேள்விகளுக்கு பதில் தேடணுமா இல்லையா? அப்ப நீங்க நீதி கட்சி காலத்துல இருந்து, திராவிட முன்னேற்ற கழக காலத்துல இருந்து, அண்ணா திராவிட முன்னேற்ற கழக காலத்துல இருந்து நீங்க கொண்டு வரவே இல்லைன்னு என்ன அர்த்தம்?
உங்களுடைய டைல்யூட்டட் அப்படின்னு ஒரு ஏடிஎம்கே எம்ஜிஆரையும் டிஎம்கே ஜெயலலிதா வந்து டைலூட்டட் திராவிடியன் பார்ட்டின்னு சொல்லுவாங்க. அவங்கெல்லாம் வந்து கொள்கை பிடிப்பு கிடையாது திமுக இருக்கிற மாதிரி சொல்லுவாங்க ஒரு பொது வெளியில் விமர்சனத்தில். அந்த திரு எம்ஜிஆர் அவர்கள் தான் முத முதல்ல வந்து மத்தியில் வந்து மந்திரியா இருக்க வாய்ப்பு கிடைக்கும் போது ஒரு பட்டியலத்தோர் கொண்டு போய் நிற்கிறார். அந்த ஜெயலலிதா அவர்கள் தான் தலித் தலைமை கொண்டு வந்து நிப்பாட்டுறாங்க திருச்சியில, பொது தொழில தலித்து நிப்பாட்டுறாங்க. இது மாதிரியான புரட்சிகளை பண்ணதெல்லாம் வந்து எம்ஜிஆரும் ஜெயலலிதா தான். நீங்க என்ன பண்ணீங்க சொல்லுங்க?
இந்த திராவிடத்தோடைய சித்தாந்தத்துல கை வைக்கணும்னா பெரியாரை கை வைக்கணும். பெரியாரை கை வச்சா இங்க வந்து இதற்கான ஒரு தேடுதல் கிடைக்குங்கிறதுக்காக தான் பெரியார் அவர் வந்து தாக்கி பேசுறாரு.
ஆமான்றேன். ஆனா பெரியார் தான் சமூக நீதியினுடைய மையப்புள்ளி, அவருடைய திராவிட இயக்கங்கள் தான் சமூக நீதி நீட்சின்னு நீங்க சொல்லுங்க. இத்தனை வருஷமா ஒரு இயக்கத்துல ஒரே தலைவர் உட்கார்ந்துருக்காரு. RSS வந்து பாசிச இயக்கம் சொல்றீங்களா இல்லையா? சொல்லுங்களேன். திராவிடர் கழகத்துல இரண்டாவது தலைவர் சொல்லுங்க மணியம்மைக்கு பிறகு. சரி, திராவிடர் கழக தலைவர் ஐயா வீரமணியோட மகன் இப்ப அந்த தலைமை குழுல வந்து நிதிக்குழுல இருக்கிறாரா இல்லையா சொல்லுங்க. அப்ப நீங்க என்ன பண்ணிருக்கீங்க? நீ சமூக நீதி பேசினா அது வந்து நான் இருக்கிறேன், எனக்கு அடுத்து வந்து பொதுச் செயலாளராக இணை பொதுச் செயலாளர் ஒரு 2 பட்டியல் சகோதரர்கள் இருக்கிறார்களா வச்சிருக்கணும். நீங்க நான் இருக்கிறேன், என் மகன் இருக்கிறாருன்னு சொல்லி வச்சீங்கன்னா நீ என்ன அர்த்தம்? அப்ப நீங்க சமூக நீதி எங்க பேசியிருக்கீங்க? இதே கொளத்தூர் மணி அவர்களும் கு ராமகிருஷ்ணன் போன்றவர்களும் திராவிட கழகத்திலிருந்து ஏன் வெளியே இருந்தாங்க? அதுக்கு முதல்ல பதில் சொல்லுங்க.
ஆனா அவரே அதே பெரியார் வந்து திருக்குறளை வந்து நான் முன்ன ஏத்துக்காம இருந்தேன், அதுக்கப்புறம் நான் ஏத்துக்கிட்டேன். அதுல சில ஒரு கடைக்குள்ள உள்ள நுழையிறோம் அப்படின்னா அதுல பல விஷயங்கள் நமக்கு பிடிக்கும், பல விஷயங்கள் பிடிக்காது. அது மாதிரி சில விஷயங்கள் நான் எடுத்துக்கிட்டேங்கிறது அவரும் சொன்ன ஒரு விஷயம் தானே.
அப்பயுமே சில விஷயங்கள் ஏற்படவே சில விஷயங்கள் ஏற்படாதவைன்னு சொல்லி சொல்றாரு. இன்னைக்கு திருக்குறளை தூக்கி பிடிக்கக்கூடிய பெருமக்கள் பூரா சொல்லட்டும் எது இதெல்லாம் ஏற்படவே இல்லை. நம்ம திருக்குறளை நம்ம உலக பொது மறைன்றோம், தமிழ் வேதம்ன்றோம், உலகத்துக்கு தமிழ் கொடுத்த கொடைன்றோம். சரிங்களா? யாமறிந்த புலவர்களே வள்ளுவர் பட்டியல் வைக்கிறார் பாரதியார். நீங்க ஏற்கிறீங்கல்ல, பெரியார் எதை ஏற்கலாம் சொல்லுங்க. அப்ப என்னங்க கணக்கு இருக்கு எனக்கு? அதை நான் வந்து இன்னொரு இடத்துல பதிவு பண்ணிருக்கேன். நாளைக்கு வள்ளுவரை இதே திராவிட இயக்கங்கள் விமர்சிக்க போகின்றன, பார்த்துக்கிட்டே இருக்கு, நீங்க அதை பார்க்க போறீங்க. சோ பெரியார் வந்து வள்ளுவரை ஏற்றுக்கொண்டார். சரி, கம்பரை பத்தி என்ன சொல்றாரு? இளங்கோவடிகள் பத்தி என்ன சொல்றாரு? அதே தான் மாத்தினாரா? தமிழ் தாய் வாழ்த்து பத்தி 70களில் தான் அங்க தமிழ் தாய் வாழ்த்து வருது. கருணாநிதி அவர்கள் முதலமைச்சரான பிறகு தானே வருது. அப்போ வந்து ஒரு பக்குவப்பட்டு முதிர்ச்சி அடைஞ்சு திமுகவெல்லாம் ஏற்று அவர்களுக்குள்ள இருந்த பிரச்சனைகள்லாம் நீங்கி எல்லாம் வந்து ஏற்றுட்டாங்களே. அப்ப தமிழ் தாய் வாழ்த்து பத்தி என்ன சொன்னாருன்னு கேளுங்க, மதுக்கடை பத்தி என்ன சொன்னாருன்னு கேளுங்க, மது விலக்கு பற்றி என்ன சொன்னாருன்னு கேளுங்க. சமூக நீதினா என்னங்க? சாராயம் குடிக்கிறதா? வீட்டுக்கு சரக்கு வரணும்ன்றாரு பெரியார். கடையில் இருக்கக்கூடாதுங்க, எல்லாருக்கும் கிடைக்கணும்ன்றார். மது நீங்க ஏற்கிறீங்களா? பெண்கள் பத்தி என்ன சொல்லியிருக்காரு சொல்லுங்க. தமிழ் தாய் வாழ்த்து ஒரு முட்டாள்தனத்துக்கு மேல இன்னொரு முட்டாள்தனமான்றார். கடவுள் வாழ்த்து வேணாம்ன்றேன், அப்படி தமிழ் தாய் வாழ்த்தும் கொண்டு வருவியா? ஒரு முட்டாள்தனத்துக்கு மேல இன்னொரு முட்டாள்தனமான்றார். இது உங்களுக்கு ஏற்புடையதான் கேட்கிறேன். அவருடைய இறுதி காலங்களில் 70கள்ல
இல்ல, இப்ப அப்படி பார்க்க போனா பெரியார் விட்டு வெளியில வந்துதான் அண்ணா அவர்கள் வந்துட்டு திராவிட முன்னேற்ற கழகத்தை உருவாக்குனாருங்கிறது எல்லாத்துக்குமே தெரிஞ்ச விஷயம். அப்படி ஏற்புடையதா இருந்ததுன்னா அவங்க அதிலே பயணிக்கிறதுக்கான வாய்ப்பு இருந்திருக்கும்.
கொள்கை முரண் அவர்களுக்கு கிடையாது.
கொள்கை முரண் இல்லாம வெளியில வந்திருக்க மாட்டாங்கல்ல.
பெரிய அண்ணா வந்து பெரியாருக்கு எதிராக பிறகு பதிவு பண்ண விஷயங்கள் சொல்லுங்க. நீங்க அங்க உள்ள வந்து கட்சி பட்டும் போது உள்ளேயே இருந்து நிறைய எழுதினார், அது வேற விஷயம் வச்சுக்கோங்களேன். விடுதலையிலையும் குடியரசுலையும் உள்ள இருக்கும் போதே வந்து உண்மையிலேயும் நிறைய வந்து எழுதினாங்க. அதெல்லாம் வந்து தனியாக பிரிஞ்சது. அவங்களுக்கு வந்து திருமணம் உட்பட பல விஷயங்களுக்கு உடன்பாடு கிடையாது. அவர் வெளியே வந்தார், அது விட்டுருங்க. அதுக்கு பிறகு முதலமைச்சராக பதவியேற்ற பிறகு அவர் முழுமையாக அவர் ஏற்றுக்கொண்டார். அவரை விட ஒரு படி மேலே போய் கலைஞர் ஏற்றுக்கொண்டார். அவங்க வந்து அவர் தான் தமிழின தலைவர்னு சொல்லி சொன்னாங்க. கீழவன்மணி பத்தி பெரியார் சொன்னது திமுகவுக்கு ஏற்பா? தமிழ்தாய் வாழ்த்து பத்தி பெரியார் சொன்னது திமுகவுக்கு ஏற்பா? கடவுள் மறுப்பு, கடவுள் விமர்சனம் பத்தி பெரியார் சொன்னது திமுகவுக்கு ஏற்பா?
பெரியார் எதிர்க்க வேண்டிய கட்டாயம்ங்கிறது வந்து சீமான் அவர்களுக்கு உருவாக்கப்பட்டிருக்கா அப்படிங்கறத நம்ம வந்து பார்க்க வேண்டியது இருக்கு. இப்ப எப்படி வந்து திரு மோடி அவர்கள் வந்து தொடர்ந்து வந்து நேரு அவர்களை தான் வந்து பாலிடிக்ஸ்ல வந்து இப்ப வரைக்கும் எதிர்த்துட்டு இருக்காரு. எங்க ஒரு பிரச்சாரம் போனாலும் நேரு காலத்துல அவர்கள் காலத்துல பண்ண பிரச்சனைகளை தான் எடுத்து பேசிட்டு இருக்காருங்க. இப்ப தமிழ்நாட்டுக்கு இவர் தேவைப்படுறாரோ, பெரியார் தேவைப்படுறாரோ அப்படிங்கிற ஒரு கம்பாரிசன் வேகுது.
நேரு பத்தி மட்டும் இல்ல, நேரு பத்தி, இந்திரா காந்தி பத்தி, ராஜீவ் காந்தி பத்தி, சோனியா பத்தி, ராகுல் காந்தி வரைக்கும் பிரதமர் பேசிட்டு இருக்காரு. நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும். திரு சுபவீரபாண்டியன் அவர்கள் அத்தாரிட்டி. அவர் வந்து இது ஒரு குழு கிடையாது, ஒரு இனம் கிடையாது, ஒரு மொழி கிடையாது, இது ஒரு இடம் கிடையாது, இது ஒரு உணர்வு கிடையாது, இது உணர்வு மட்டும்தான் சொல்லியிருக்காரு, ஒரு எமோஷன் சொல்லியிருக்காரு. இது அவரோட ஸ்டேட்மெண்ட். ஸோ அவங்க எல்லாம் சொன்ன ஸ்டேட்மெண்ட் விட்டுட்டு நீங்க வந்து பெரிய சீமான் சொன்னாரே பாண்டே சொன்னாருன்னு கேட்கல, எனக்கு ஒன்றும் அர்த்தம் இல்லை. அவங்கெல்லாம் அத்தாரிட்டி. விடுதலை சிறுத்தைகள் இருக்கக்கூடிய திரு ரவிக்குமார் அவர் பெரியாரை பற்றி எழுதினதை மக்கள் பார்த்தா சந்தோஷம். அவர் வந்து பெரியாரை பற்றி, ரவிக்குமார் அவர்கள் இன்னைக்கு பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடியவர் பெரியாரை பற்றி என்னென்னலாம் எழுதியிருக்கிறார் அப்படிங்கிற பார்த்து அவர் நிலைப்பாடை மாற்றிருக்காரு, வச்சிருக்காரு, அவருடைய வாக்கத்தை எல்லாம் திரும்ப பெறாரான்னு தயவு செய்து பெருமக்கள் எல்லாம் கேளுங்க.
இல்ல, நான் அதுதான் கேக்குறேன், அந்த எதிர்ப்பு இங்க சீமான் அவர்களுக்கு தேவைப்படுகிறதா அப்படின்னு நான் கேக்குறேன்.
அதை நீங்க பிம்பப்படுத்துறதுனால அது ஒரு பொருட்டா இல்லைன்னா தேவைப்படாதுல்ல, அது ஒரு பொருட்டா இல்லைன்னா தேவைப்படாதுல்ல. இவங்க வந்து நான் வளர்ச்சி மாடல்னு சொல்லியிருந்தீங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. தமிழ் திராவிட மாடல்னு சொல்றாங்கல்ல, அப்ப தமிழ்நாட்டு ஆட்சிக்கு ஒரு நல்ல பேர் கிடைக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு அந்த பேர் திராவிட மாடல்ங்கிற வார்த்தையா நிக்கட்டும் சொல்றீங்க. ஏன் தமிழ் நெறி ஆட்சின்னு சொல்ல மாட்டீங்க? தமிழ் வழி ஆட்சி, வள்ளூர் வழி ஆட்சின்னு ஏன் சொல்ல மாட்டீங்க? திராவிட மாடல் ஆட்சின்னு சொல்லும் போது ஏங்க நான் ஒருத்தவங்க திராவிட மாடல் யாராவது அண்டை மாநிலங்கள் யாராவது ஒருத்தர் திராவிட மாடல் சொல்லியிருக்காங்களா? புதுச்சேரியில் சொல்லியிருக்காங்களா தமிழ் பேசக்கூடியவர்கள்? கேரளாவில் சொல்லியிருக்காங்களா? கர்நாடகா சொல்லியிருக்காங்களா? ஆந்திராவில் சொல்லியிருக்காங்களா? தெலுங்கானா எங்கேயாவது திராவிட மாடல் சொல்றாங்களா? அப்ப இதெல்லாம் உள்ளடக்கியதெல்லாம் திராவிட யாருமே உள்ளடக்கல. அப்ப எனக்கு அடுத்தக்கூடிய அவங்க எல்லாம் கன்னடம்ன்றாங்க, தெலுங்குன்றாங்க, மலையாளம்ன்றாங்க, அவர் ஒரு மொழியுடைய வலிமையை வந்து ஏற்கிறாங்க. இதை தமிழுக்கான வலிமை மட்டும் இல்லாமல் நாங்கள் திராவிட மாடல் சொல்லிட்டு என்ன அர்த்தம்? அது திராவிடியன் பாலிடிக்ஸ், தமிழ் பாலிடிக்ஸ்னு சொல்ல வேண்டியதானே? நார்த் இந்தியாவில் பேசும்போது தமிழ்நாடு கவர்மெண்ட் சொல்ல வேண்டியதானே? திராவிடியன் கவர்மெண்ட் ஏன் சொல்ல வைக்கிறீங்க? ஐ மீன் திராவிடியன் ஸ்டாக்னு போய் அண்ணா பேசுறாரு, ஏன் தமிழ் ஸ்டாக்னு சொல்ல வேண்டியதானே?
இது வந்து இப்ப திமுக வந்து இவ்வளவு நாள் சீமான் அவர்கள் பேசுறதை வந்து தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருக்க முடியுது. அவர் லைம் லைட்லயே இருக்கிறாரு. ஏன்னா அந்த கட்சிக்காரங்களே சொல்றாங்க, இத்தனை வருடமா எங்களுக்கு கிடைக்காத ஊடக வெளிச்சம் இப்ப எங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கு. தொடர்ந்து இங்க வந்து சீமான் அவர்கள் பெரியாரை தாக்கி பேச பேச இங்க அவர் சம்பந்தமான ஆதாரங்களை வெளியிட்டுட்டே இருக்கிறாங்க ஊடகத்துறை சேர்ந்தவர்கள்.
பெரியார் அவர்களை பற்றி சீமான் பேசிய எதுவுமே புதிதல்ல. பார்த்துக்க, பெரியாருடைய மேடையிலேயே சீமான் இருந்தபோது இங்கே பேசப்பட்ட விஷயங்கள், திரு குருமூர்த்தி அவர்களும் திரு சோ அவர்களும் திராவிடமாய சுப்பு அவர்களும் இன்னும் ஏராளமான பெருமக்களும் என்னைக்கு நான் வந்து திரு ஆசிரியர் வீரமணியை பேட்டி எடுத்து கிட்டத்தட்ட 12 வருஷம் ஆகுது. நீங்க தயவுசெய்து உங்க வாழ்க்கையில் அதை எப்பயாவது சந்தர்ப்பம் கிடைச்சா அந்த பேட்டி நீங்க பாருங்க. அந்த 12 வருஷம் முன்னாடி சீமான் அவர்கள் அன்னைக்கு அந்த மேடையில இருந்திருப்பாருன்னு நினைக்கிறேன். அது வந்து அப்பதான் அதை வந்து கொண்டு வர ஆரம்பிச்சு. அப்பயே நான் வந்து அவர் பேட்டி எடுத்து இன்னைக்கு எழுப்பப்படுற அத்தனை கேள்வி எழுப்பியிருப்போம். ஸோ இன்னைக்கு லேட்டஸ்டா வந்து இணைஞ்சிருக்காரு அண்ணன் சீமான் அவர்கள். அவருடைய குரலும் அவருடைய மொழி வீரியமானது. அதுல வந்து எல்லாரும் வந்து ஆச்சரியப்படுறாங்க. இன்னைக்கு தமிழ் தேசியத்தையும் பெரியார் எதிர்ப்பையும் ரெண்டையும் ஒரே கோயில பிடிச்சிட்டு ரெண்டையும் வீரியமா அடிச்சிருக்காரு. ஒன்னு கேடயமா ஒன்னு வாழா வச்சு ரெண்டு கையில சொல்லிட்டு இருக்காரு அண்ணன். அது நல்லா வீச்சு போயிட்டு.
அதுதான் இப்ப அவர் தொடர்ந்து பேச பேச இங்க அவருக்கு எதிரான ஆதாரங்களை வந்து ஊடகங்கள் வெளியிட்டுட்டே இருக்கிறத நம்மளால தொடர்ந்து பார்க்க முடியுதுங்கிற சீமான் அவர்களுக்கு எதிராக புகைப்படங்கள், அவர் சொன்ன வரலாறு எல்லாத்தையுமே சார்.
யாருக்கு எதிரானது? என்ன எதிரானது? நீங்க சொல்லுங்க. இன்னைக்கு நீங்க பேட்டி எடுக்கிறீங்கிறக்கா, நீங்க முந்தானத்து காலேஜில் வந்து ஊர் சுத்திட்டு இருந்த ஒரு போட்டோ பார்த்து, பாத்தியா இந்த புள்ள இன்னைக்கு இவ்வளவு தத்துவம் பேசுதானே, காலேஜில் பார் ஃப்ரெண்ட்ஸோட ஊர் சுத்திட்டு சுத்தினா என்ன, காலேஜில் ஊர் சுத்தி இருக்கீங்க, இங்க என்ன இவருடைய படம் உண்மையா இல்லையா, அவர் தனிப்பட்ட வாழ்க்கையில் என்ன பண்ணார், அப்ப உங்கள்கிட்ட பாயிண்ட் இல்லைன்னு அர்த்தம். அவர் ஒரு கேள்வி கேட்கிறார், சுதந்திரம் வாங்கி கொடுத்தது யாரு? மகாத்மா காந்தி. எதை வச்சு சொல்ற அப்படின்னா பதில் சொல்லு. நீ யார் தெரியுமா, நீ கேள்வி யார் தெரியுமான்னு சொன்னீங்கன்னா அப்ப கேள்விட்டு உங்கள்கிட்ட பதில் இல்லை.
அப்ப இது போன்ற தொடர்ந்து விஷயங்கள் வந்து இங்க பரிமாறப்படும் போது இங்க இவர் கை ஓங்கிட்டு இருக்கோ அப்படின்ற ஒரு பார்வை வருது.
காமன் மேடம் நீங்க பாருங்க, காமன் மேனுக்கு வந்து உங்களை போல ஒரு ஆற்றலுக்கா பேச தெரியாது.
இன்னொரு அது காமன் மேனா தான் நான் அந்த கேள்வி உங்ககிட்ட.
ஆனா அவனுக்கு ஒரு பெரிய கன்விக்ஷன் உண்டு. சீமான் பெரியார் திராவிட இயக்கங்களுடைய விஷயத்துல நியாயம் சீமான் பக்கம் இருக்குன்னு காமன் மேனுக்கு தெரியும். அதனால தான் இவங்க வந்து பழைய விஷயத்தெல்லாம் கிளறி கிளறி இன்னும் வெகமெண்டா அடிக்க பாக்குறாங்க. ரொம்ப எளிமையான விஷயம். பெரியார் இப்படி பேசினார் அப்படின்னா பெரியார் தெரியாம பேசிட்டார் இல்ல. பெரியார் என்னுடைய பேட்டியில ஆசிரியர் வீரமணி அவர்கள் வந்து நாங்க வந்து பூணல் அறுக்கவே, பூணல் தான் அர்த்தம், குடுமி அறுக்கவே இல்லைன்றார். அறுக்கவே இல்லைன்றார். அறுத்து நாங்க மூட்டை மூட்டையா அனுப்பணும்னு அவருடைய தம்பிகள் சொல்றாங்க. உங்களுக்கு புரியுங்களா? நாங்க அனுப்பலன்னு ஏன்னா அந்த மறுக்க வேண்டியது. சுபவீரபாண்டியன் ஆசிரியர் அவர்கள் வந்து சேலத்துல நாங்க வந்து ராமருக்கு செருப்பு மாலை போடலன்றார். இது வெல்கமிங் மூன்ற. நாங்கள் செய்தோம்னு எதெல்லாம் நீங்க பெருமையா பேசுனீங்களோ அதெல்லாம் நாங்க செய்யலன்னு சொல்ல மறுக்க வேண்டிய நிலைமை வந்துருச்சுல, I am ஹாப்பின்றேன். அதே போல பெரியார் அப்படிலாம் பேசலன்னு சொல்லிருங்க, இல்ல தெரியாம பேசிட்டான்னு சொல்லிருங்க, இல்ல அந்த காலத்துக்கு ஏதோ பார்த்து ஒன்றும் பிரச்சனை இல்லை. இன்னும் சீமானவர்களை ஒரு செகண்ட்ல காலி பண்ணிடலாம். புரியுங்களா? அதெல்லாம் எல்லாத்தையும் எல்லாம் ஏற்க முடியுமாங்க? அந்த காலத்துல சொன்னாருங்க, அதை விட்டுருங்க, நாங்க இப்ப ஏற்கல. நீங்க அதை ஏற்கிறோம்னு சொல்லி நடிக்கும் போது தான் மாட்டிக்கிறீங்க. அதான் பெரிய, நான் உங்களுக்கு கேட்டல, பெரியார் சொன்ன நீங்க ஏற்கிறீங்களான்னு சொல்லுங்க, சீமான் சொன்ன விட்டுருங்க, பெரியார் சொன்ன தத்துவத்தை நீங்க ஏற்கிறீங்களான்னு சொல்லுங்க, அதே பதில் சொல்ல மாட்டாங்கல்ல. அப்ப அந்த காமன் நினைச்சுக்கிறான், அவனுக்கு வந்து உங்களை மாதிரி வந்து பயங்கரமா பேச தெரியாது, சிந்திக்க தெரியாது. அவன் வந்து அழகா யோசிச்சான், இதுல வந்து நியாயம் இருக்குப்பா, இவர் வந்து சும்மா சும்மா ரவுண்டு அடிக்கிறாங்க, அப்ப நீங்க வந்து சீமான் பக்கம் சரி இருக்குன்னு அவங்க புரிஞ்சுக்கிறாங்க.
அதான் இப்ப நீங்க சொன்ன மாதிரி சும்மா சும்மா அவரை வந்து டார்கெட் பண்றப்ப இங்க இருந்து பார்க்கும்போது அவங்க கிட்ட ஏதோ ஒரு கன்விக்ஷன் இருக்குங்கிறத நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. ஆனா அவர் சீமான் அவர்கள் கிட்ட அப்படிங்கிறது நான் வந்து லேமன் பாயிண்ட் ஆஃப்ல இருந்து பேசுறேன்.
அவங்க கிட்டனா யாருக்கிட்ட
இது உங்க வந்து சும்மா விட்டுறலாமே, சும்மா விடாம தொடர்ந்து இவங்க ரெண்டு பேருக்கும் நடுப்புற வந்து ஒரு பிரச்சனை வரும்போது என்ன தோணுதுன்னா, ஆளுங்கட்சியும் இதுக்கு உடன்பட்டு செயல்படுதா, இங்க நடக்கக்கூடிய விஷயங்களை வந்து மறைப்பதற்காக இந்த விஷயத்தை பயன்படுத்திக்கிறாங்களா அப்படிங்கிற இன்னொரு கண்ணோட்டமும் வருது.
சும்மா விட முடியாதுங்க. நீங்க வந்து ஒரு பிரச்சனை இல்லை, நீங்க அதுல வந்து அப்படி யோசிக்க முடியாது. ஏன்னா திமுகவுக்கு ஐடியாலஜிக்கல் லாஸ், பயங்கரமான டேமேஜ். திமுக கட்டமைத்த பிம்பம் சிதறுது அப்படின்னா அது வந்து நீங்க அதனால என்ன ஏதோ அண்ணா பல்கலைக்கழக மாணவி மேற்ற மாத்திரக்காக சொல்றாங்க, கோயம்பேடு மாணவி மாத்திர மேற்ற மாத்திரக்கா அப்படின்னு நீங்க கற்பனை பண்ண முடியாது. ஏன்னா அவங்க சொந்த காசுல சூனியம் வச்சுக்கிற மாதிரி அந்த நான் உடன்பாடு இதுல இருக்கும். அவங்களும் திமுகவும் சீமானும் உள்குத்து நான் நினைக்கல. சீமான் எழுப்பது திமுகவுடைய வேர்ல தான் வெந்நீர் ஊத்துறாரு. ஸோ அதனால நமக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. மற்றவங்க பார்க்க மாட்டாங்கன்னா அவங்க காலில் தான் வெந்நீர் விழுது. அதனால அப்படி இருக்க முடியாது. ஆனா இதை வந்து அவர்கள் என்ன நிர்பந்தம், அவர்கள் வந்து ஆம்னு சொல்ல முடியாம இருக்காங்க. ஆமா பெரியார் பேசுனான்னு சொல்ல முடியல, இல்ல நாங்க பெரியார் பேசுனா ஏற்கலன்னு சொல்ல முடியல. தர்ம சங்கடத்தில் தவிக்கிறது திமுக. அதுல வந்து அது இவர் ஏறி அடிச்சிருக்காரு. நீங்க சொன்னது போல காமன் மேனுக்கு வந்து இதுல ஒரு கன்விக்ஷன், சீமானுடைய பல கொள்கைகளை தனித்தமிழ்நாடு உள்பட அந்த மாதிரி தமிழ் தேசியம்ங்கிற சிந்தனை உள்பட பல கொள்கைகளை சாமானிய மனிதன் ஏற்கல, புரியுங்களா? அவங்களாம் அவன் எல்லாம் ஒண்ணு தான் ஏற்றிருக்கான். ஆனா இந்த விஷயத்தை சரின்னு பல பேர் கிளம்பிட்டாங்க இப்ப. ஸோ நட்பு உறவு பாராட்டல எனக்கு வந்து எந்த குழப்பமும் இல்லை. இவங்களுக்கு இந்த ஐடியாலஜிக்கல் குழப்பம் தான். நீங்க வந்து பகைமை பாராட்டனா உட்கார்ந்த தயாராக நட்பு பாராட்ட தயாரா இல்லை. அதுதான் ஒரு முக்கியமான சிக்கல். அப்ப இவர் எழுப்பக்கூடிய கேள்விக்கான கன்விக்ஷன் காமன் மேன்ட்ட இருக்கு. சரியான கேள்விதான் அது. அவருக்கு தான் அட்வான்டேஜ். அவருடைய கட்சியை வளர்க்கறதுக்கு பெருசாக உதவுது, அங்கே ஐடியாலஜி பெருசாக உதவுது. சீமான்கிற ஆளே, நாம் தமிழருங்கிற கட்சியே ஐடியாலஜிக்கல் ட்ரிவன் தான். அவருடைய பேச்சும் வீச்சும் அவர்கள் முன்னிறுத்தக்கூடிய எல்லாரும் வாழலாம், தமிழை வாழக்கூடாதாப்பா அப்படின்னு, ஆமா அப்படின்னு எல்லாருக்கும் மனசாட்சியை உறுத்துது. தமிழ்நாட்டில் சொல்லாம வேற எங்கப்பா சொல்றது? நீங்க வந்து கர்நாடகாவில் சொன்னா அடிப்பான், கேரளாவில் சொல்ல முடியாது. எங்க அப்ப தமிழ்நாட்டில் சொல்ல அர்த்தம் என் ஊர்ல கூட நான் சொல்லக்கூடாதா? அப்படி நான் பெரிய ஆளுப்பான்னு சொன்னா சண்டைக்கு வரீங்க, புரியல. சீமான் பெரிய ஆளுப்பான்னு சொல்ல, தமிழன் என்று ஒரு இனம் உண்டு, தனியாக அவருக்கு ஒரு குணம் உண்டு. ஏன் நீ என்ன அப்படி பிரிவினை பேசுறேன்னு சொன்னா அவர் நான் சொல்றேன் என் ஊருன்றார், அதுல என்ன தப்பா? இந்த கன்விஷன் காமன் இருக்கு. அதனால தான் 36 லட்சம் வாக்கு விழுந்து. ஏடிஎம்கேக்கு சீமான் கூட கூட்டணி வைக்கக்கூடிய ஒரு எண்ணம் இருக்கிறது. ஆனா வெற்றி கூட்டணிங்கிற ஒரு பிம்பம் வரணுங்கிறனால அது வந்து விஜய் தான் பெஸ்ட் சாய்ஸா இருக்கணும், ஃபர்ஸ்ட் சாய்ஸா இருக்கணும்னு அவங்க ட்ரை பண்றாங்க. ஒருவேளை விஜய் வராம போயிட்டா என்ன செய்யறதுங்கிறதுக்கு சீமானை வந்து ஆர்எஸ்ல போட்டு வச்சிருக்காங்க. அதனால அவர் பெருசா கண்டிக்க மாட்டாங்க. பிளஸ் இந்த கேள்விக்கு அவங்களால பதில் சொல்ல முடியும். திமுகவாவது அடம் பிடிச்சு உடும்பு பிடிச்சு ஆமாங்க எங்களுக்கு பெரியார் கோயில் உடன்பாடு இருக்குன்னு சொல்லிடும். ஏடிஎம்கே தாண்டி ரொம்ப தூரம் வந்துருச்சு.
ஊட்டச்சத்துக்கள் நிறைந்த பிசுபிசுப்பில்லாத Sunland refine sunflower oil. Lakshmi ceramics எக்கச்சக்க கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரெடி ஸ்டாக்.
Holidays GT Holidays தான். GT Holidays, South India's number 1 travel brand.